லம்போதரனே அம்பாசுதனே ஆனை முகனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய்.
திருப்பொன் கவசம் திசைகளை துலக்க, திருநீர் வைரம் சிந்தையை விளக்க, சந்தன காப்பு சதுர்மறை முழக்க, மலரும் கற்பக இறைவா போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி.
கலியுகம் காக்கும் கணபதிநாதா, வலம்புரிநாதா, அபயம் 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 அருளும் இறைவா போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி. லம்போதரனே அம்பாசுதனே ஆனை முகனே அருள் புரிவாய். காக்க.
வணக்கம் நண்பர்களே. இன்று வந்து எங்கள் சொந்த ஊர் மேலச்சொரிக்குளத்துக்கு ஒரு பயணம். அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி போன ஒரு இடம். 20 வருஷத்துக்கு மேலே கூட இருக்கும் வச்சுக்கோங்களேன். கரிசல் காடுன்றது எங்கள் ஊரில் ஒரு ஒரு நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நவதானியங்கள் விளைந்த இடம். அதாவது மொச்சக்காய், தட்டாம்பயிறு, சோளம், கம்பு, கேழ்வரகு நிறைய விளைஞ்ச இடம். இப்போ எப்படி 20 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அங்கே போனது. இன்றைக்கி நம்ம அங்கே போக போகிறோம். அங்கே வந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, வெள்ளை பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த வெள்ளை பிள்ளையார் கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ நம்ம இங்கே பிள்ளையார் கோயிலை சாமி கும்பிட்டுட்டு இப்போ போகிறோம். போமா, வாங்க போகலாம். இந்த சாமி வந்து எங்கள் ஊர் எல்லை சாமி அப்படின்னு சொல்லுவோம், சமயன் சாமி. இதே எங்கள் ஊரை காக்கக்கூடிய சாமி அப்படின்னு எங்கள் அந்த காலத்துலேருந்தே நம்பிக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஊரை காத்து கொண்டு இருக்க சாமி தான் இந்த எங்கள் சமயன் சாமி. இந்த சமயன் சாமியை கும்பிட்டுட்டு தான் நம்ம என்ன செய்வோம்னா, இப்போ வந்து கரிசல் காடுக்கு நம்ம போகிறோம். கரிசல் காடு போய் பார்த்துட்டு அங்கே உள்ள என்னென்ன இருக்குது அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாம் வேணாக்க இந்த சமயன் சாமியை கும்பிட்டுக்குங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஊரில் வந்து கும்பிட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த சாமியை கும்பிட்டுக்கோங்க.
அண்ணன் வந்து ரொம்ப நாள் போச்சு ஊருக்குள்ள.
ஆமாம், வண்டி வந்து வந்து நல்லா இதாக ரோடு ஆயிடுச்சேடா.
ஏன்னே இங்கிட்டு வேற விட போகிறாங்கண்ணே, வேற விட போகிறாங்க.
ஆ, அதான் ரோடு மாதிரி ஆயிடுச்சே.
அங்கே வேற போய் வேலைக்கு போகலாம்ண்ணே.
பருத்தி, அந்த பருத்தி போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துக்கிறீங்களே, இதே எங்கள் ஊர் கண்மாய். இந்த கண்மாயில் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த கண்மாய் முழுவதுமே வந்து கரும்பு இருக்கும். அவ்வளோ பச்சை பசேன்னு இருக்கும். இங்கே தண்ணியும் இருக்கும். உள்ள கரும்பு, அந்த தண்ணியில் அந்த பள்ளத்தில் பூரா தண்ணி இருக்கும். இந்த தண்ணிக்குள்ளே தவண்டை அடித்து போயும் கரும்பெல்லாம் உடச்சி சாப்பிட்ருக்கோம். அவ்வளோ பச்சை பசையாக இருந்த இடம் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக சீமை கருவலை ஆயிடுச்சு. இதுக்கு முழு காரணம் என்ன அப்படின்னா, நிறையா மக்கள் வந்து வெளியூர் போனதுனால இந்த ஊரை வந்து பார்க்குறதுக்கு யாரும் இல்லையோ அப்படின்னு ஒரு யோசனை வருது. இனிமேலாச்சும் நிறைய பேர் சேர்ந்து இந்த மாதிரி கண்மாயெல்லாம் வந்து என்ன செய்யணாக்கும் எல்லாமே சீமைக்கருவெல்லாம் எடுத்துகிட்டு திரும்பவும் பழைய மாதிரி நிலைமையை கொண்டு வந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒரு அருமையான பிளேஸு கிராமத்தில், எங்கள் கிராமத்தில் இருந்தது. இன்னைக்கு பூரா சீமைக்கருவலையாக இருக்குது. இது என்றைக்கு வந்து முடிவுக்கு வருமா தெரியலை. எல்லா பேரும் சேர்ந்தால் கண்டிப்பாக முடிவுக்கு வரும். கரையில் ஃபுல்லாக புளிய மரம் முதல் இருந்தது. ஒரு காற்று அடிச்சிச்சுன்னா நாங்கள் சின்ன பிள்ளை இருக்கும்போது இங்கேருந்து பைய தூக்கிட்டு ஓடுறது, ஓடி போய் புளிய மரம் பிறக்குவோம். அந்த ஞாபகம்லாம் வருது. உண்மைக்கு ஒரு அருமையான பிளேஸு எங்களுடைய கம்மாய்.
தீய வச்சு விட்ருவோமா?
என்ன எடுக்க போகிற?
லேசாக தீய வச்சு விட்ருவோம்.
நல்லா மீன் ஓரளவுக்கு பத்தெல்லாம் போட்டுப்பாங்கடா இங்கே.
பிடிப்போம்ல 11 கால்வா அது ஆன
ஆ இதே பழையனூர் கால்வாய்க்கு வந்திருக்கோம். தம்பி வந்திருக்கேன் பாருங்க, மாறி இருக்கான் பாருங்க. இதே பழையனூர் கால்வாய். நம்ம இன்றைக்கி வந்து கரிசல் காடு பார்க்க போகிறோம் இப்போ இன்றைக்கி ஃபுல்லாக. இதே பழையனூர் கால்வாய். இது பார்க்கல, இதே வந்து பழையனூர் கால்வாய். இன்றைக்கி வந்து வெள்ளை பிள்ளையார் கோயில் போகிறோம். நம்ம வெள்ளை பிள்ளையார் கோயில் சாமி பார்க்க போகிறோம். இதே வந்து பெரம்பலூர் கால்வாய் இறங்கி போய்கிட்டு இருக்கேன். கால்வாயில் பூரா இதாக தான் இருக்குது. சீமக்கருவலை எங்கே பார்த்தாலும் சீமக்கருவலையாக தான் இருக்குது. இங்கே பத்தெல்லாம் போட்டிருப்பாங்க தண்ணி போகும்போது. அங்கே மீன் விழுகும்போது நாங்கள் வந்து மீனெல்லாம் இங்கே தான் வாங்கிட்டு போயிருக்கோம். அந்த ஞாபகம்லாம் வந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை காடு இது
இதுதான் கோரை புல்.
கோரைப்பாய் கோரை இது
ஆமாம், சரி, இது கோரை புல். இதை பிடிங்கி என்னமோ பண்ணுவேன், எனக்கு ஞாபகம் இல்லை.
அந்த ஆளுக்குள்ள பூவோட ஆகுது.
ம்
அந்த ஆளுக்குள்ள பூவோட
இது ஆமாம், கோரை புல் பெருசு.
அந்த ஆளுக்குள்ள பூவோட
ஆமாம், அந்த இருக்குல்ல, இதுதான் கோரை புல். இதை பிடுங்கி, ஆமாம், இதை பிடுங்கி இதை இப்படி விளாட்றேன்னு நினைக்கிறேன்.
போட்டுருக்கீங்களா?
அதான்டா, அதுடா, இதுதான்.
கோரைப்பாய் பின்னுறது இதில்
இல்லை, நம்ம என்ன செய்வோம்னா இதை பிடுங்கி சின்ன பிள்ளை இருக்கும்போது வச்சு விளாட்றது. இது மாதிரி இப்படி கம்பு வச்சு இப்படி விளாட்றது. இது வந்து நாங்கள் எங்கே பேசிக்கிருக்கோம் சொன்னால்,
கால்வாய். அடுத்தது ஆனக்குளத்து கால்வாய்.
ஆமாம், பழையனூர் கால்வாயில் நின்று தான் பேசிக்கிருக்கோம் நாங்கள். இது வந்து பூரா பழையனூர் ஆமாம் ஆமாம், இதே இந்த பழையனூர் கால்வாய்க்குள்ள இதில் தான் உட்காந்து நின்று பேசிக்கிருக்கோம்.
மேலச்சொரிக்குளம் எல்கை. இது வந்து மேலச்சொரிக்குளம் எல்கை. இது வந்து
ஆமாம், எல்கையில் உட்காந்துருக்கோம்.
மேலச்சொரிக்குளம் எல்கை. இது வந்து
ம் ஆமாம், இது வந்து பழையனூர் கால்வாய் இந்த இது இங்கிட்டு தான் இதுதான் ஆனக்குளத்து கால்வாய். ஆ, அதாக்குல.
இது ஆனக்குளம்.
ஆமாம், இதுதான் ஆனக்குளத்து கால்வாய். தான் இந்த இவன் இறங்குறேன் பாருங்கள், மாறி இறங்குறான்னா இதே வந்து ஆனக்குளத்து கால்வாய். இங்கிட்ட இப்போ ஊருக்கு போயிடும்.
மேலச்சொரிக்குளத்தோட
ஆ, இப்போ நான் நிற்கிறது வந்து
பழையனூர் கால்வாய்.
பழனூர் கால்வாய். வந்து நான் நிற்கிறது பழனூர் கால்வாய். பழனூர் கால்வாயிலேருந்து ஏறணும் அப்படின்னா இதே நம்முடைய கரிசல் காடு. கரிசல் காடு வந்துட்டோம். இந்த கரிசல் காடு பாருங்க, ஃபுல்லாக சீமக்கருவிலையாக இருக்குது. ஒரு காலத்தில் பூரா மொச்சை தட்டான், ஆமாம், நவதானியம் விளைஞ்ச பகுதி.
பூரா நவதானியம் விளைஞ்சது.
இப்போ பூரா சீமக்கருவிலையாக இருக்குது.
பூரா நவதானியம் விளைஞ்சது.
கரிசலுக்கு வந்து விட்டோம். இப்போ என்னென்னா இந்த வழியில தான் கரிசலுக்குள்ளே போய் பூரா பாருங்க, கரிசல் பூரா பூரா சீமக்கருவிலையாக இருக்குது. இதுக்குள்ளே தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். இப்போ வெள்ளை பிள்ளையார் கோயிலுக்கு தம்பி கூட்டி போகிறேன், அம்மாரி தம்பி கூட்டி போகிறேன்.
அந்த வேர்ல அது கீழே போய்கிட்டே இருக்கு வேறு பூராமே.
ம் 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 உண்மைதானே, பனை மரம் அவ்வளோ நல்லது.
தண்ணியை வாங்கி வச்சுக்கிறோமாம்னே அது.
ம்
இப்போ தண்ணி இருக்குல்ல,
ஆமாம், அது ஃபுல்லாக சேமித்து வச்சுக்கிறோம்.
தண்ணி அது அந்த பனைமரம் இருக்கிற இடத்துல போர் போடலாமா.
ஆ ஆ
அதே மாதிரி
அது தெரியாமா அதுக்கு தான்.
அதுக்கு இங்கிட்டு அப்படியே அதுக்கு இங்கிட்டு தானே,
ஆ அதான்.
அதுக்கு மேலே தானே இருக்கு.
ம் இதெல்லாம் இப்போ இது வயல் தானே, இல்லை சும்மாவே இது பண்ணியிருக்காங்களா வண்டி போகிறதுக்காக?
எது இது வந்து பாதை தான், அந்த கோயிலுக்கு பாதை தான்.
இது போகிறது பாதை தானே, கோயில் பாதை அது. இந்த கோயில் பாதை வெள்ளை பிள்ளையார் கோயில் பாதைக்கு போய்கிட்டு இருக்கோம்.
திரும்பக்கட்டில் வெட்டுறாங்க.
இது ஃபுல்லாக கரிசல் காடு எப்படி இருந்தது. அடாடா, நாங்களாம் சின்ன பிள்ளை இருக்கும்போது அந்த மொச்சை, தட்டாம்பயிறு, ஆமாம், நவதானியங்கள், அப்புறம் வந்து சோளம், கம்பு இதெல்லாம் இருந்தது.
அதே நவதானியங்கள் கேப்ப
அது ஆமாம், அது வந்து என்ன அந்த துவரை பருப்பு துவரை இருந்தது.
துவரை,
அப்புறம் இந்த மொச்சப்பயிரை எடுத்து அவிச்சு இல்லைன்னா சுட்டு சாப்பிடுவோம்.
அதே மாதிரி தட்டாம்பயிறு,
மொச்சப்பயிரை சுட்டு சாப்பிட்றது, தட்டாம்பயிறு சுட்டு சாப்பிட்றது எவ்வளோ அருமையாக இருந்தது. உள்ளே வந்துட்டாலே ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படியே இருந்தது.
சோளம், மக்காச்சோளம்
இப்போ பார்த்தா ரொம்ப பூரா கருவலை. ஆ எடா வேகமாக வந்துருச்சு கோயில்.
அந்த ஏற்ற மாதிரி இருக்குல்ல.
அப்படின்னா கரிசலுக்கு நடுவில் தானே இருக்கா அப்படின்னா இந்த கோயில்?
என்னது
ஓரத்தில் இருக்கா?
நடுவில் இல்லை,
அது கம்மா இது அந்த இது பக்கத்தில் வந்துருமோ?
அச்சங்குளத்துக்கு கால்வாயை ஒட்டி வந்து
காலை ஒட்டி வந்துடும்.
அச்சங்குளத்தை கால்வாய் தென்னா வச்சு பரமுங்குது.
அச்சங்குளத்து காலை ஒட்டி வந்துடும் கோயில்.
கரிசலில் குச்செல்லாம் போட்டு மேலே மேலே உட்காந்துருப்போம், நிறையா பேர் உட்காந்துருப்போம். ஏதாச்சும் அப்படியே கத்தி முடிச்சுட்டு உடனே என்ன செய்யணும், சேர்ந்துக்கிட்டு ஏதாச்சும் அந்த இல்லை இல்லை ஒவ்வொரு இடத்துலையும் பிடிங்கிட்டு வந்து மொத்தமாக வந்து மொச்சப்பயிரை வந்து அவிக்கிறது, இல்லைன்னா சுட்டு சாப்பிட்றது. வித்தியாசமான ஒரு வாழ்க்கை ஒரு காலத்தில். கரிசலில், அதாவது மேலச்சொரிக்குளம் கிராமத்தில் உள்ள கரிசல் காட்டில் வந்து வெள்ளை பிள்ளையார் கோயில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி வெள்ளை பிள்ளையார் கோயில் பார்க்க வந்திருக்கோம்.
பழசு
இந்த வாரி நீயே சொல்லு, நீயே சொல்லு. பிள்ளையார் இப்போ வந்து மாறி வந்து வெள்ளை பிள்ளையார் கோயிலை பற்றி சொல்ல போகிறேன்.
பிள்ளையார் இந்த முன்னாடி இருக்காரு, பேக் சைடு. இந்த இருக்கு பேக் சைடு இருக்கவர் பழைய பிள்ளையார்.
ஆயிரு. இது வந்து இப்போ புதுசாக, இது புதுசாக பண்ணியிருக்காங்களா?
இந்த இது வந்து பழசு.
ஓ
இவர் வந்து இந்த பிள்ளையார் தான் புதுசு.
ஓ இப்போ எந்த வருஷம் வச்சுருப்பாங்க?
இந்த பிள்ளையார் தான்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருப்பாங்க?
இது வந்து ஒரு 7 வருஷம் ஆச்சு வச்சு.
ஓ, இந்த வருஷம் ஒரு 7 வருஷம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதே வந்து
இது வந்து புதுசாக கட்டினது. இந்த பேக் சைடு நல்லா இருக்கலாம். அதுவும் இதுவும் ஒரே மாதிரி கீழே இருந்துச்சு அந்த பழைய பிள்ளையார்.
இது வெள்ளை பிள்ளையார் கோயில்.
பேக் சைடுக்குள்ள அது பழைய பிள்ளையார்.
இது வந்து பழைய வெள்ளை பிள்ளையார்.
அதுவும் தான் இந்த
பழைய வெள்ளை பிள்ளையார் அப்படியே சேர்த்து கட்டிட்டாங்களோ?
அப்படியே உள்ள வச்சு சோத்துல வச்சு
செவத்துல வச்சு கட்டிட்டாங்க. இது பழைய வெள்ளை பிள்ளையார் கோயில், கரிசல் காட்டில் உள்ள வெள்ளை பிள்ளையார் கோயில்.
வெள்ளை பிள்ளையார்.
அங்கே வந்திருக்கோம்.
அந்த அது அவர் இந்த அங்கே இருக்கிறது காவல்
அவர் யார்? இந்த வாரே இந்த வாரே வாரே வாரே.
முனியாண்டி கோவில் முனியப்ப சாமி.
இதுவும் பழைய வெள்ளை பிள்ளையார் கோயிலில் பழசு இருந்தது. இது புது வெள்ளை பிள்ளையார் கோயில்.
காவல் முனியப்ப சாமி வந்து
ம்.
இது வந்து காவல் வந்து முனியப்ப சாமி அந்த இது.
யார் அவரா?
ஆமாம், அப்படியே அப்படியே எப்படி இருந்துச்சு அப்படியே தான் இருக்குது.
ஓ, முதல்ல இருந்தது அப்படியே இருக்குது.
அப்படியே தான் இருக்கு. எது கட்டலாம் இல்லை அதுக்கு.
இது முனியப்ப சாமி,
ஆமாம்,
இது காவல் தெய்வம்.
இந்த சாமி இந்த சாமி தான் அங்கே போய் எடுத்து போக விடலையா பிள்ளையார. அங்கே போய் கட்டுறதுக்கு உத்தரவு கொடுக்கல, இங்கேயே இருக்குன்றது மாதிரி.
ஆஹா. ம்.
இங்கே இப்போ இது சிவராத்திரிக்கெலாம் இந்த மாசி கலருக்கெல்லாம் இங்கே வந்து இதுவாங்க.
ஆ,
அவங்க 2-3 கார் வந்து போட்டு இங்கே வந்து பொங்க வைப்பாங்க.
பூஜை பண்ணுவாங்களா?
எப்படின்னா 2 ரகமாக காய்ச்சி பொங்கல் சக்கரை பொங்கல் பூரா நெய்யிலே வைப்பாங்க.
ஓ ஓ ஓ ஓ
எல்லாமே இங்கே தான் இருந்தால் கல் கல் இங்கேயே சாப்பாடு கீப்பாடு சாப்பிட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு காலையில தான் போவாங்க.
ஓ ஓ சூப்பர்ல,
காரை போட்டு அங்கேருந்து எங்கே கோயம்புத்தூரில் இருக்காங்க.
நல்லா. ஓ, அங்கே வராங்க அவங்க அவங்க கோயில்.
ஆமாம், அதாவது எப்படின்னா அங்கே போய் சும்மா போய் வேலை பார்த்துருக்காரு இவர் போய். அவர் அந்த மில்லில் போய் வேலை பார்க்காம அந்த வேலை பார்க்க மில்லே வாங்கிட்டாரு.
ஆ. ஓ, அவ்வளோவுக்கு. ஆ
அந்த இந்த சாமி அள்ளி கொடுக்கவும் அந்த மில்லை வச்சுட்டு இப்போ அவர் பெரிய ஓனர் ஆகிட்டாரு.
ஆ. அவர் தான் கட்டியிருக்காரு இது.
இப்போ காரு.
அவரே கட்டியிருக்காரு இதை.
ஆமாம், ஒரே ஆள் தான்.
ஓஹோ.
இப்போ கார் போட்டு வருவாங்க பூரா.
ம்
அவர் கட்டினது தான். எங்களுக்கு வந்து கொடுப்பாங்க.
ம்.
நைட்டு எந்நேரம் 1 மணி 2 மணிக்கு வந்து கொடுப்பாங்க. செம்மையாக இருக்கும் அதெல்லாம்.
நம்ம ஊர் மேலச்செரிக்குளத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இலவச வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். டிகிரி முடிச்சிருந்தாலோ அல்லது டிகிரி படிச்சுக்கிட்டு இருந்தாலோ வந்து நம்ம இலவசமாக படிச்சுக்கலாம். அதே நேரத்தில் 10th and 12th படிக்கிறவங்களுக்கும் டியூஷன் எடுக்க போகிறோம். அவங்களும் பயன்பெறலாம். இங்கே இருக்கோம் அப்படின்னா மேலச்சொரிக்குளம், எங்கள் சொந்த ஊர் மேலச்சொரிக்குளம்.
ம். வெள்ளப்பிள்ளையார்
அங்கே வந்து கரிசல் காடு அப்படின்னு சொல்லுவாங்க. கரிசல் காடு வந்து அவ்வளோ அருமையான பிளேஸ். அது வந்து நவதானியங்கள், அதாவது கம்பு, சோளம், ஆமாம், பொன் விளையும் பூமி.
பொன் பொன் விளையும் பூமி அப்படி சொல்லுவாங்க.
கம்பு, சோளம், மொச்சை அதெல்லாம் நிறையா விளைஞ்சதுங்க.
அது இப்போ அப்படி இருக்கு.
சின்ன பிள்ளையில நான் வந்து இங்கே சாப்பிட்ருக்கேன், இங்கே வந்து இருந்திருக்கேன்.
இப்போ அப்படி இப்போ எப்படி இருக்கு.
ஆமாம், இப்போ ஃபுல்லாக எல்லாமே பூரானா இருக்கேன் பாருங்களேன்.
ம்.
இங்கிட்ட ஃபுல்லாக பூரா வந்து சீமக்கருவேலை ஆயிடுச்சு. அவ்வளவு ஃபுல்லாக எல்லாமே சீமக்கருவேலை ஆயிடுச்சு. இதில் என்ன போட்டாலும் விளையும். அந்த மாதிரி ஒரு நல்ல பூமி. அங்கே வந்து இன்றைக்கி ஒரு பிள்ளையார் கோயில், அதாவது வெள்ளை பிள்ளையார் கோயில் சொல்லுவோம். அந்த வெள்ளை பிள்ளையார் கோயிலுக்கு நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். அங்கே வந்து உட்காந்துருக்கான், உட்காந்து தம்பி இருக்கான், மாறி இருக்கான், மாறி நான் ரெண்டு பேரும் தான் வந்தோம். ஸோ அருமையான கோயில், பிள்ளையார் கோயில், வெள்ளை பிள்ளையார் கோயில். இது காட்டுக்குள்ளே இருக்குது, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இது வந்து பெரிய காடு. அதாவது கரிசல்ன்றது பயங்கரமான ஒரு ஊர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டி, அரை கிலோமீட்டர் இருக்குமா ஊர்லேருந்து?
அரை கிலோமீட்டர் தான்.
ஆமாம், அரை கிலோமீட்டர் தாண்டி உள்ளே வந்தவங்களுக்கும் ஃபுல்லாக வந்து சீமக்கருவலை.
இந்த ஊர் தெரியுது.
ஆமாம், ஆமாம், இது பாருங்களேன், இது ஃபுல்லாக சீமக்கருவேல.
அதான் அம்மூர் தெரியுது.
ஆமாம், மூணு அங்கே தெரியுது.
சீமக்கல்லைன்னா அப்படியே தெரியும்.
ஆமாம், அந்த சீமக்கருவேல சுற்றி இருக்க சீமக்கருவேல அதில் ஒரு இடத்துலயே வந்து பிள்ளையார் கோயில், வெள்ளை பிள்ளையார் கோயில் அந்த காலத்துலேருந்து இருக்குது. இப்போ புதுசாக எடுத்து கட்டியிருக்காங்களாம். 7 வருஷத்துக்கு முன்னாடி புதுசாக எடுத்து கட்டியிருக்காங்க. இந்த பிள்ளையார் கோயில் வந்து யாருக்கு சொந்தம்னா பெரம்பலூர்காரவங்களுக்கு.
7 வருஷம்.
நம்ம மேலச்சூர்காரங்களுக்கு சொந்தம் கிடையாது இந்த பிள்ளையார் கோயில். பெரம்பலூர்னு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊர்க்காரவங்களுக்கு தான் சொந்தமான கோயில். அந்த கோயிலுக்கு வந்து இங்கே நம்ம சாமி கும்பிட்டுருக்கோம். சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்துருக்கேன். உட்காந்து தம்பியோட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இதே வந்து வெள்ளை பிள்ளையார் கோயில், மேலச்சொரிக்குளம் கரிசல் காட்டில் உள்ள வெள்ளை பிள்ளையார் கோயில். அருமையான கோயில்.
சரி.
வெள்ளை பிள்ளையார் கோயில், கரிசல் காட்டில் உள்ள வெள்ளை பிள்ளையார் கோயில். இது காட்டுக்கு நடுவில் இருக்குது. அதாவது கரிசல் காடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த கரிசல் காடுக்கு நடுவில் வந்து இந்த வெள்ளை பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த வெள்ளை பிள்ளையார் கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இவர் தான் அவர் வெள்ளை பிள்ளையார். அவரை சாமி கும்பிடுக்குங்க, எல்லா பேருமே நல்லா இருக்கணும். இவர் தான் அவர் அந்த பிள்ளையார். பிள்ளையாரே பிள்ளையாரே பெருமை வாய்ந்த பிள்ளையாரே.
அப்புறம் துண்ணூறு போட்டு அள்ளியிருக்காங்க. அப்படியே நாளாயிடுச்சு. துண்ணூறு போட்டு 15 வருஷம்.
அதே வெள்ளை பிள்ளையார்னா ஃபுல்லாக துண்ணூறாக போடுறதான்.
ம்.
ஃபுல்லாக துண்ணூறாக கிடக்கும். இப்போ யார் எப்பயாச்சும் யாராச்சும் வருவாங்க ஒரு அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. வெள்ளை பிள்ளையார் கோயில், கரிசல் காடு, மேலச்சொரிக்குளத்தில் உள்ள கரிசல் காடு, வெள்ளை பிள்ளையார் கோயில்.
வருஷத்துக்கு 2000 வந்துடுவாங்க. 2000 வருவாங்க.
கோயிலில் உட்காந்துருக்கும்போது அந்த இயற்கை காற்று சுற்றி வர வந்து உங்களுக்கு வந்து சீமக்கருவில் இருந்தாலும் அந்த இயற்கையான காற்றடிக்கும்போது அவ்வளோ ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்தது. உண்மைக்கு அதில் உட்காந்து குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பழைய ஞாபகமெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். உண்மைக்கு ஒரு அருமையான பிளேஸு. கண்டிப்பாக வெள்ளை பிள்ளையார் கோயிலுக்கு நிறைய பேர் போகணும். அதுக்காக இந்த வீடியோ. நிறையா பேர் வந்து ஏதாச்சும் நான் ஊருக்கு செய்யணும் அப்படி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்க, சேர்ந்து செய்வோம். உண்மைக்கு ஒரு அருமையான பிளேஸு. கண்டிப்பாக எல்லா பேருமே நல்லா இருக்கணும். இந்த பிள்ளையார் சாமியை கும்பிடுங்க. நீங்கள் வர முடியாட்டாலும் இந்த வீடியோ பார்த்து சாமியை கும்பிடுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். மேலச்சொரிக்குளம், இதுதான் வெள்ளை பிள்ளையார் கோயில், கரிசல் காடு, மேலச்சொரிக்குளம் கரிசல் காட்டில் வந்து இருக்கக்கூடிய வெள்ளை பிள்ளையார் கோயில். அங்கே தான் வெள்ளை பிள்ளையார் கோயில் இன்றைக்கி வந்தோம். வந்து சாமி கும்பிட்டுட்டு இங்கேயே உட்காந்து பேசிட்டு என்னென்ன நடந்தது, சின்ன பிள்ளையில என்னெல்லாம் நடந்துச்சு, கரிசல் காட்டில் என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தம்பி இருக்கான் பாருங்க, இவனோட சேர்ந்து பேசி முடிச்சுட்டு இப்போ பிள்ளையார் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்படியே கிளம்புறோம். இதே கரிசல் காடு வந்து ஒரு காலத்தில் அவ்வளோ இதாக இருந்தது, பயிர் வகைகளாக இருந்தது. இப்போ ஃபுல்லாக சீமக்கருவலை மில்லு, முள் சீமக்கருவலையாக வந்து ஃபுல்லாக இது ஃபுல்லாக சீமக்கருவலை. இது ஃபுல்லாக கரிசல் காடு. ஒரு காலத்தில் அப்படி இது நல்லா பச்சை பசேன்னு பயிர்கள்லாம் இருந்தது. அதெல்லாம் போய் ஃபுல்லாக சீமக்கருவலையாக இருக்குது. இந்த சீமக்கருவலை என்றைக்கு மாறும்? அதனால் எல்லோரும் சேர்ந்து பண்ணமாக்கும். இப்போ மேலச்செல்வம் கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து ஏதாச்சும் பண்ணமாக்கும் கண்டிப்பாக வந்து சீமக்கருவலாம் எடுத்துட்டு நல்ல ஒரு அருமையான பூமி இது, எல்லாமே விளையும். அந்த மாதிரி கொண்டு வந்தமாக்க நல்லாயிருக்கும். கரிசல் காடு, அந்த கரிசல் காட்டில் உள்ள பிள்ளையார் கோயில். இந்த பிள்ளையார் கோயில் தான் வந்து இந்த பூமியை நல்ல பூமியாக மாற்றணும். பிள்ளையாரே பிள்ளையாரே பெருமை வாய்ந்த பிள்ளையாரே, பிள்ளையார் அவர்கள். இது அந்த வெள்ளை பிள்ளையாருக்கு கோயில் கட்டியிருக்காங்களே, அந்த கோயில் வெளிப்பிரகாரம். இந்த பிள்ளையார்களோட வெளிப்பிரகாரம் இதுதான். அப்புறம் பறவைலாம் ஓடுதா? பறவைகள் நல்லா இயற்கையான சேர்ந்த பறவைகள்லாம் வருது, அருமையாக இருக்குது. இந்த மாதிரி இடத்துல வந்து நல்லா அமைதியாக நல்லா சூப்பராக இருக்குது அந்த மாதிரி இடம். இப்போ கரிசல் காடு போயிட்டு வரோம்னா மழை மழை பெய்யுது, அப்படியே அந்த மழையில் நனைஞ்சு போய்கிட்டு இருக்கான். நான் ஒரு கம்பு வச்சுருக்கேன், குரக்கம்பு எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கேன். இவங்க இதான் பருத்தி. இது மழை பெய்யுறது தெரியுதா? இதே எங்கள் ஊர் சமயன் சாமி, எல்லை சாமின்னு சொல்லுவோம். எங்களை ஊரை பாதுகாக்கக்கூடிய சாமி சமயன் சாமி. இது மழை பெஞ்சிட்ருக்கு. இது எங்கள் ஊர் பிள்ளையார் கோயில்.